என் செல்ல குழந்தையே, நவம்பர் மாதத்தினுடைய கடைசி நாள், கடைசி வாக்கு. என் மீது நம்பிக்கை வைத்து நீ கேட்டுவிட்டால் போதும், நிச்சயமாக உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வரும். என் பிள்ளையே, உன்னோடு நான் எதிர்பார்த்து நிற்கின்ற பல மாற்றங்களை கொஞ்சம் கொஞ்சமாக உனக்குள் நான் கண்டு கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது என்பதனையும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். இத்தனை நாளும் உனக்குள் ஏற்பட்ட விஷயங்களும் இப்பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கென ஏற்பட்டிருக்கின்ற விஷயங்களும் பல வகைகளில் உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை தந்திருக்கிறது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை தர தயாராகிவிட்டது. இப்படியே நாட்கள் கடந்து சென்று விடுமோ, இப்படியே வாழ்க்கை முடிந்து விடுமோ என்று நீ நினைத்த நாட்கள் எல்லாமும் மாறி இப்பொழுது எல்லாம் எப்படி உனக்கு நல்லதாக நடக்கும் என்பதனை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை யோசித்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக தரப்போகிறது. உனக்கான மாற்றங்களை இந்த தாயின் அருள் ஆசிகளோடு நல்லபடியாகவே உனக்கு கொடுக்கப் போகின்றது. என்னவென்றும் ஏதுவென்றும் நாம் நினைத்து பார்த்து எதற்கும் கலங்கிக் கொண்டிருப்பதை எல்லாம் விட்டுவிட்டு இனிமேல் நான் உன் தாயானவள் உனக்கு என்னவெல்லாம் சொல்ல நினைக்கிறேனோ அதையெல்லாம் நீ எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையில் புரிந்து கொள்கிறாயோ அதுபோல இனியும் நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல வாழத் தொடங்கி விட்டால் அது போதும். எந்த நொடிப்பொழுது உனக்கானது என்று நீ நம்புகிறாயோ அந்த பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு விரும்பியதை இனிமேல் கொடுக்கும். நாளைய விடியும் பொழுது உனக்கான சந்தோஷத்தை இந்த வாழ்க்கை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ மறந்து விடாது. என் தங்கமே, ஒரு மாதத்தின் முடிவும் சரி, அடுத்த மாதத்தின் தொடக்கமும் சரி, நிச்சயமாக உனக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை நல்லபடியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. ஏதாவது ஒன்றை உனக்கு நிறைவாக எடுத்துத் தரும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எதிர்பாராத நேரங்களில் உனக்கு எதிர்பாராத பல விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
தேம்பி தேம்பி அழுத காலங்கள் எல்லாம் முடிந்தது. இப்பொழுதெல்லாம் எதையுமே எதிர்கொள்ள வேண்டும் என்ற ஒரு மனப்பக்குவம் இருக்கிறதல்லவா? அப்படி என்னதான் நடக்கிறது பார்த்து விடலாம், நாமும் எல்லாவற்றையுமே என்னவென்று கேட்டு விடலாம் என்பது போன்ற ஒரு பக்குவம் உனக்குள் இருக்கிறதல்லவா? அது ஒன்றே உன்னை எப்பொழுதும் நல்லபடியாக வழிநடத்தும். அது ஒன்றே எப்பொழுதும் உனக்கான ஆச்சரியங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கென உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. மனமுடைந்து எந்த இடத்திலும் கண்கலங்கி நிற்காதே. மனமுடைந்து எந்த இடத்திலும் என் பிள்ளை வேதனை கொண்டு தவிக்காதே. உனக்கான நேரமும் இனி கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை உருவாக்கி கொண்டிருக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நீ விரும்பியது போல உனக்கு எல்லா நிலைகளிலும் நீ ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் உனக்கு நடக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த இடத்தில் நாம் எதை பெறுகிறோமோ, எந்த இடத்தில் நாம் எதை உணர்கிறோமோ, அதை நாம் அடுத்தது என்னவென்று யோசிக்கும்படி நாம் கொண்டு சேர்க்க வேண்டும். ஒவ்வொரு நிலைகளிலும் ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். என் பிள்ளையே, மனதளவில் நாம் எதற்காகவெல்லாம் வருத்தப்படுகிறோம்? இத்தோடு எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைத்ததனால்தானே. அப்படி நினைப்பதை நிறுத்திவிட்டு நாளை நமக்கு நல்லதை கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். நாளை இந்த வாழ்க்கை நமக்கு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றோ ஒரு நாள் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரியாக நடத்தும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்து விட்டால் அது போதும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் தாண்டி நீ நிச்சயமாக எல்லா வெற்றிகளையும் உணர்ந்து கொள்வாய் என்பதனை நீ இனிமேல் கண்கூடாக கண்டுகொள்வாய். எல்லா நிலையிலும் உனக்கு உன்னை தேடி வரக்கூடிய இந்த மாற்றங்கள் உனக்குரிய இந்த சூழ்நிலைகளில் மிக பெரிய வெற்றியை கொடுத்து உன்னை பேரானந்தப்படுத்தும். என் தங்கமே, ஒரு மாதத்தினுடைய கடைசி நேரத்தில் அம்மா உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கிறேன் என்றால் அப்பொழுதே நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? ஏதோ ஒரு விஷயம் உன் வாழ்க்கையின் முற்றுப்புள்ளியை வைத்து ஒரு புதிய துவக்கத்தை உனக்கு கொடுக்கப் போகிறது என்று, அந்த துவக்கம் நாளைய விடியலில் உனக்கு கிடைக்கப் போகிறது என்று நீ நிச்சயமாக இன்றே தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும்.
தெளிவோடுதான் நாம் ஒவ்வொன்றையும் நடத்துகிறோம் என்றால் இனி நடக்கும் எல்லா நன்மைகளும் இந்த வாழ்க்கையை நமக்காக மீட்டு கொடுக்கும் ஆயுதங்களாக மாறும். இந்த வாழ்க்கையை நமக்கே நமக்கென கொண்டு வந்து சேர்க்கின்ற மிகப்பெரிய வெற்றியின் உச்சமாக மாறும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எந்த நொடிப்பொழுதிலும் நம் வாழ்க்கையை நாம் மாற்றிவிட முடியும் என்பதனை நம்பு. எந்த நேரத்திலும் எல்லாவற்றையும் நாம் நினைத்தது போல கடந்துவிட முடியும் என்பதனை நம்பு. நீ நினைத்தது உனக்கு நடக்க வேண்டும் என்பது உன் விதியானால் அதை யார் நினைத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை உன்னால் மாற்றிவிடவும் முடியாது. எத்தனையோ விஷயங்கள் என் பிள்ளைக்குள்ளிருந்து பல கேள்விகளை எழுப்பி இருக்கின்றது. எத்தனையோ விஷயங்கள் என் பிள்ளையின் மனதிற்குள்ளிருந்து பல குழப்பமான சூழ்நிலைகளை எல்லாம் உருவாக்கி இருக்கின்றது. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் தாண்டி உன்னை தேடி நான் வந்து உனக்கு தரக்கூடிய எல்லாவற்றிலும் உன் வெற்றி என்பது அங்கு உனக்கு பரிசாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த ஏற்ற தாழ்வுகளை எல்லாம் கடந்து நீ சரிவர ஒவ்வொன்றையும் உணரும் நேரம் நீ உன்னை சுற்றி நடத்தக்கூடிய எல்லாவற்றையும் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாது. நான் இத்தோடு உனக்கு பல நன்மைகளை அறிமுகப்படுத்தி இருக்கின்றேன். இன்னமும் இவையெல்லாம் உன் கண்களுக்கு தெரியாமல் போயிருக்கலாம். இனிமேல் இது எல்லாமும் உனக்கு நடப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இவையெல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கென மாறுவதை நீ நிச்சயமாக கவனித்து விடுவாய். உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் தெளிவாகும் பொழுது இந்த வராகி நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உன்னை மேன்மைப்படுத்தும். உனக்குள்ளிருந்து உன் சந்தோஷங்களை உனக்கே உனக்கென்று எப்பொழுதும் அறிமுகப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. என் பிள்ளையே, இந்த வராகி நான் இருக்கும் இந்த நேரங்களில் நீ எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிட்டு பின் வேதனைப்பட்டு வருந்திக் கொண்டு நிற்பது எல்லாம் தேவையற்றது. உனக்காக நான் இருக்கும் இந்த காலங்கள் உனக்கான ஒவ்வொரு ஆச்சரியங்களிலும் உன்னை மேன்மைப்படுத்தட்டும். உன்னை மேலும் மேலும் வெற்றிக்கு நிச்சயமாக அழைத்துச் செல்லட்டும்.
நாளைய விடியலை நீ நல்லபடியாக எதிர்கொள்ள வேண்டும் என்பது உன் எண்ணமாக இருக்க வேண்டும். நாளைய விடியல் உனக்கு வெற்றியை தரும் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருக்க வேண்டும். விடியும் பொழுதில் நீ எதையெல்லாம் எண்ணுகிறாயோ அவை ஒவ்வொன்றும் நீ கேட்டதை உனக்கு தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லதை தரும். எல்லாவற்றிலும் நீ விரும்பியது ஒவ்வொன்றும் உனக்கு நிறைவான மாற்றத்தை உருவாக்கி தரும். என் பிள்ளையே, எதை வேண்டும் என்று நீ நினைத்திருந்தாலும், எந்த விஷயம் நடக்க வேண்டும் என்று எண்ணியிருந்தாலும் அதிலிருந்து பின்வாங்காதே. நீ நிச்சயமாக அந்த வெற்றியை பெறத்தான் போகிறாய் என்பதனை நீ எந்த இடத்திலும் கைவிட்டு விடாதே. உன்னால் முடியாதது என்று இங்கு எதுவுமே கிடையாது. ஏன் தெரியுமா? உனக்கு ஒவ்வொரு நொடியிலும் கை கொடுத்து உன்னை பக்குவப்படுத்தி கொண்டிருப்பது உன் தாயானவள் நான் எனும் பொழுது என் பிள்ளை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் நீ எதையுமே எண்ணி கலங்கிவிடக் கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவு எளிதில் எந்த ஒரு நம்பிக்கையையும் இனிமேலும் நீ விட்டுவிடக் கூடாது. உனக்காக நான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையை செதுக்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை மறக்காது. உன்னை தேடி நான் வருவதும் உனக்கென்று நான் கொடுப்பதும் இனிமேல் அடுத்தடுத்த நிலைகளில் உனக்கான சூழ்நிலைகளை நீ கொஞ்சம் கொஞ்சமாக மெருகேற்றிக் கொண்டிருப்பதும் நடக்கும் என்பதனை மறந்து விடாதே. இந்த வராகி சொல்லும் எல்லா சொல்லிலும் உனக்கு பல விஷயங்கள் சரியாகவே நடக்கும். உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் பல ஆச்சரியங்கள் உனக்கானவற்றை எல்லாம் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்க கூடாது. இந்த நிலை உனக்கு மாறும் பொழுது உன்னால் எல்லாவற்றிலும் ஒவ்வொன்றையும் கடந்து வாழ முடியும். ஒவ்வொன்றிலும் உனக்காக இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்களை நிச்சயமாக நீ பெற்றுவிட முடியும். என் பிள்ளையே, விடியும் பொழுது டிசம்பர் மாதத்தினுடைய முதலாவது தேதி உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டதை எல்லாம் உனக்கு கொடுக்கும் ஒரு நாளாக மாறும். அது மட்டுமல்ல, உன்னுடைய முயற்சிகளை நீ சரியாக செய்யக்கூடிய ஒரு நேரமாக அது மாறத்தான் போகின்றது. நீ எந்த இடத்திலும் பின்தங்கிவிடக் கூடாது. எந்த சூழ்நிலையிலும் ஒருபோதும் என் பிள்ளை நமக்கு நடந்ததையெல்லாம் நாம் விட்டுவிடக் கூடாது.
என்றும் என்றென்றும் உன் வாழ்க்கை உன் கைகளில்தான் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ பக்குவப்படுத்திக் கொண்டே இருப்பதுதான் உண்மை. இனியும் இவையெல்லாமுமே உனக்கு சாதகமாக நடப்பதை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். இன்று இந்த வார்த்தைகள் உன் செவிகளுக்குள் எப்பொழுது சேர்கிறதோ அப்பொழுது ஒன்றை மட்டும் நீ நிறுத்தி வைத்துக்கொள். தெய்வம் ஏதாவது ஒரு வகையில் உன்னை தேடி தேடி வருகிறது என்பதனையும், தெய்வத்தின் அன்பு உனக்கு ஏதாவது ஒரு வகையில் நல்ல மாற்றங்களை தருகிறது என்பதனையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். கலங்கி விடாதே. வாழ்க்கையில் எந்த கலக்கத்தையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தி விடாதே. உன்னை வேண்டும் என்றே சோதிக்க நினைக்கும் மனிதர்கள், வேண்டும் என்றே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு காயங்களை கொடுக்க நினைக்கும் இந்த மனிதர்களை எல்லாம் விட்டு என் பிள்ளை நீ விலகி உனக்கான பெருவாழ்வையும் பெருமகிழ்ச்சியையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முன்னேறி விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த வராகி சொல்லும் சொல் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு நடத்தும் பேரதிசயத்தின் உச்சமாகவே இருக்கும். எப்பொழுதும் போல நீ நினைத்ததையெல்லாம் தாண்டி நான் உனக்கு தரக்கூடிய நல்ல மாற்றமாகவே இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தெய்வம் உன்னை காக்கும் பொழுது எந்த இடத்திலும் நின்று உன் வெற்றியை நீ உறுதி செய்திட வேண்டும் என்பதனை மறக்காதே. யார் இருந்தாலும் யார் இல்லை என்றாலும் நான் இருப்பேன். உன்னை வழிநடத்த நான் இருப்பேன். உன்னை கை கொடுத்து தூக்கிவிட நான் இருப்பேன். உனக்கு வேண்டிய மாற்றங்களை உருவாக்கி தந்திட நான் இருப்பேன். நீ ஆசைப்பட்டதை எல்லாம் ஆசைப்பட்டபடி உனக்கு நடத்திவிட நான் இருப்பேன். எதையும் எதிர்பாராத அன்பு அல்லவா இந்த தாயின் அன்பு. எல்லாவற்றையும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனி எதையும் எதிர்பாராமல் நில். நான் தருவது உனக்கு உறுதியானதாக மாறும். நான் கொடுப்பது என்றும் உனக்கு சந்தோஷமானதாக மாறும். நான் இருந்து நடத்துவதை நீ நிச்சயமாக உணர்ந்து உனக்கான பேரதிசயம் கொண்டு நீ மனநிறைவோடு இந்த வாழ்க்கையையும் நம்பிக்கையோடு வாழ்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கென நான் ஒவ்வொரு நொடியையும் செதுக்கி தருகின்றேன். என் பிள்ளைக்கென ஒவ்வொரு நேரத்தையும் நான் உருவாக்கி தருகின்றேன். இது உனக்கானது, உன் வாழ்க்கைக்கானது என்பதனை நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் உரக்கச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அத்தனையிலும் இருந்தும் என் பிள்ளை நீ மீண்டு வருவதையும் நான் காணத்தான் செய்கின்றேன். எல்லா நேரமும் எல்லா நொடிகளும் உனக்கு சாதகமாக மாறுவதை நீ கண்டு கொண்டாயானால் இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை சந்தோஷமாக நீ இந்த வாழ்க்கையை வாழப்போவதை நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய்.
உணர்ந்து தெரிந்து புரிந்து நீயும் அதற்கு ஏற்றது போல வாழ பழகிக் கொள்வாய். அம்மாவினுடைய அன்பினை என் பிள்ளையினால் எப்பொழுதும் சரியாகவே பெற முடிகிறது என்றால், உன் மனதில் இருக்கின்ற குழப்பங்கள் எல்லாம் அந்த நொடி உன்னை விட்டு விலகுகிறது என்றால், இனிமேல் என் பிள்ளை எந்த இடத்திலும் நீ கலங்கி நிற்க மாட்டாய். எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ வருத்தம் கொண்டு தவிக்க மாட்டாய் என்பதுதான் உண்மை. வேதனைகளை சோதனைகளை தூக்கி எறிந்துவிடு. இனி இந்த வாழ்க்கை உனக்கானது என்பதில் உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். இந்த வாழ்க்கை உன்னுடையது என்பதில் என் பிள்ளைக்கு எந்த விதத்திலும் தயக்கம் வேண்டாம். சொல்ல சொல்ல நான் உனக்கு அடுத்தடுத்த நிகழ்வுகளை நடத்தி கொண்டே இருப்பேன். விடியும் பொழுதை சந்தோஷமாக எதிர்கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.